அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்நேரமும் நம்மக்கிட்ட பணப்புழக்கம் இருக்கணும், பணம் அதிகரிக்கணும், அதே போல் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும், நல்ல பணவரவு எங்களுக்கு இருக்கணும், எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு பதிவு தாங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு எந்த ரூல்ஸு எந்த விதியுமே தேவை கிடையாதுங்க. பேரு கூட நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை மட்டும் நீங்கள் எழுதுனீங்கன்னா போதுங்க. இதுக்கு சொல்லப்போனால் குளிக்க கூட தேவையில்லை. கணவனுக்காக மனைவி இருக்கலாம். அதே போல் ஒரு அம்மா வந்து தன் பிள்ளைங்களோட வருமானம் ஏற்றத்திற்காகவும் பதவி உயர்வுக்காகவும் வேறு வேலைக்கு போகணும், சம்பள உயர்வு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அம்மாவும் செய்யலாம். இதை யார் வேணாலும் யாருக்காகவும் செய்யலாம். அவங்களே அவங்களுக்கு செய்கிறது ரொம்ப அதிக பலனை ஏற்படுத்தும். ஆனால் ஒரு கணவன் வந்து வேலைக்கு போகிறாரு அப்படின்னா அவருக்காக மனைவி வீட்டில் இருக்கலாம். அதே போல் பிள்ளைங்களுக்காக அம்மாவும் எழுதலாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு கோடு போடாத ஒரு வெள்ளை பேப்பரில் இருக்கக்கூடிய ஒரு தனி நோட் எடுத்துக்கோங்க. புது நோட்டாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்ரோல்டு நோட்டை எடுத்துக்கோங்க. அதாவது பால் பேப்பர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேப்பரை எடுத்துக்கோங்க. நோட் எடுத்துகிட்டு ஒரு நீல கலர் பேனா எடுத்துக்கோங்க. இதுதான் இதுக்கு தேவையானது. இதை எடுத்துட்டு நீங்கள் வந்து இதை நான் சொல்லக்கூடியதை வந்து ஒரு பேஜ் ஃபுல்லாக எழுதணும். 45 நாள் தொடர்ந்து எழுதணும். இந்த 45 நாளில் வந்து அசைவம் சாப்பிட்லாமா, இல்லை எங்களுக்கு மாதவிலக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட 45 நாள் தொடர்ந்து எழுதலாம். இதுக்கெல்லாம் எந்த விதி எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாதுங்க. ஒரு நோட்டு ஒரு பேனா எடுத்துக்கோங்க. இப்போ கூட நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் எழுதலாம். நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு இரவு 9 மணிக்கு மேலே கூட எழுதலாம். ஆனால் எந்த நேரம் முதல் நாள் நீங்கள் தொடங்குறீங்களோ, இப்போ இரவு 9 மணிக்கு தொடங்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து 45 நாட்களும் 9 மணிக்கு தான் நீங்கள் எழுதணும். எந்த இடத்துல எழுதுறீங்களோ அதே இடத்துல தான் எழுதணும். எங்களுக்கு ஒரு நாள் இந்த இடத்துல ஒரு நாள் அந்த இடத்துல அப்படி மாற்றி மாற்றி எழுதாதீங்க. அப்படி எழுதுனீங்கன்னா அதோட முழு பலன் நமக்கு கிடைக்காதுங்க. எந்த இடத்துல எழுதுறீங்க, எந்த நேரத்தில் எழுதுறீங்களோ அதை தொடர்ந்து 45 நாள் எழுதுங்க. ஒரே நோட்டில் தான் எழுதணும். அதே போல் ப்ளூ கலர் பேனா எடுத்திங்கன்னா அந்த ப்ளூ கலர் பேனாவில் மட்டும்தான் எழுதணுங்க. சரி, என்ன எழுதணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லைக் ஒன்று போட்டுட்டு உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்டில் தெரிவிக்கலாங்க. சரி, பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ உங்கள் பேர் எழுதுறீங்க. உதாரணத்துக்கு ஒரு பேர் நான் கொடுத்துருக்கேன், ராம் 1218X அப்படின்னு கொடுத்துருக்கு. அதே போல் உங்கள் பேர் என்னவோ நீங்கள் தமிழில் எழுதலாம், இல்லை உங்களுடைய சொந்த மொழி என்னவோ அதில் எழுதலாம், ஆங்கிலத்தில் எழுதலாம். ஆனால் ஒரு தடவை கேபிட்டல் லெட்டரில் எழுதுனா 45 நாட்களும் கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். ஒரு நாளைக்கு தமிழில் எழுதுனீங்கன்னா அதே தான் தொடர்ந்து 45 நாட்களும் எழுதணும். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மொழியில் நீங்கள் எழுதக்கூடாது. உங்கள் பெயர் என்னவோ அந்த பெயரை எழுதி சீரியல் நம்பர்லாம் தேவையே இல்லைங்க. ஒரு பேஜ் கணக்கெடுத்துக்கோங்க.
உங்கள் பேரில் பக்கத்தில் 12 18 ஸ்மால் எக்ஸு. இதை நீங்கள் வந்து தொடர்ந்து 45 நாள், இன்றைக்கி ஒரு பேப்பர் எழுதுறீங்க, ஒரு பேஜ் எழுதுறீங்க அப்படின்னா அடுத்த நாள் ஒரு பேப்பர் எழுதணும். இதே போல் தொடர்ந்து 45 நாள் 45 பேப்பர் எழுதணும். புது நோட்டு போட்டுக்கோங்க. நோட்டு ஃபுல்லாமே நீங்கள் எழுதி 45 நாள் வச்சுட்டு பூஜை அறையில் அப்படியே வச்சுடுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து எழுதும் பொழுதே உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே போல் பண வரவு அதிகமாகும். அதே போல் உங்களுடைய தொழிலில் ஏற்பட்ட மந்த நிலை மாறும். பிள்ளைங்களுடைய வளர்ச்சி ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்குங்க. நிச்சயமாக இதை செஞ்சுட்டு வாங்க. இதை நீங்கள் வந்து தமிழில் தான் எழுதணும், இங்கிலீஷில் தான் எழுதணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன மொழியோ, மொதல் நாள் என்ன மொழியில் எழுதுறீங்களோ அதே மொழியில் 45 நாள் எழுதிட்டே வாங்க. இதை அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் இந்த நோட்டை அப்படின்னா பூஜை அறையில் அப்படியே வச்சுருங்க. எங்களுக்கு வாழ்நாள் முழுசும் வருடம் முழுக்கும் பணம் இருக்கணும் அப்படின்னா அந்த நோட்டு தீந்துருச்சு அப்படின்னா இன்னொரு நோட்டு வாங்கி எழுத ஆரம்பிங்க. இதை தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. இது போல் நல்ல பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.